குடியரசுத் தலைவரை பற்றிய தகவல். குடியரசுத் தலைவரை பற்றிய தகவல் விதி 52இலிருந்து 62 வரை கூறப்பட்டுள்ளது. இந்திய நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். இந்திய அரசின் தலைவர் மற்றும் நிர்வாக தலைவர். நாட்டின் பெயரளவு தலைவர். இந்திய ஒன்றியத்தின் மிக உயர்ந்த நிர்வாக அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் ஒற்றுமையின் சின்னமாக விளங்குகிறார். தேசிய அரசின் அனைத்து அரசியலமைப்பு துறைகளின் தலைவர். தற்போதைய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு. விதி 52 இந்தியாவிற்கென்று ஒரு குடியரசுத் தலைவர் வேண்டும் என்று கூறுகிறது. விதி 53 ஒன்றியத்தின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர். விதி 54 குடியரசுத் தலைவர் தேர்தல். விதி 55 குடியரசுத் தலைவரின் தேர்தல் நடைமுறை. குடியரசுத் தலைவர் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார், மறைமுக தேர்தல் முறை மூலமாக. விதி 56 குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம். இவர் பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டுகள் நீடிக்கலாம். விதி 57 குடியரசுத் தலைவரின் மறு தேர்விற்கான தகுதிகள். விதி 58 குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதி. குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வயது 35ஆக இருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். லோக்சபைக்கு போட்டியிட தகுதியுடையவராக இருத்தல் வேண்டும். விதி 59 குடியரசுத் தலைவர் பதவிக்குரிய நிபந்தனைகள். விதி 60 குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம். குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்பாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். அவர் இல்லாத பட்சத்தில் மூத்த நீதிபதியின் மூலம் பதவி பிரமாணம் செய்து கொள்ளப்படுகிறார். குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க நடைமுறை விதி 61 கூறுகிறது. இந்திய அரசியலமைப்பை மீறியதற்காக மட்டுமே பதவி நீக்கம் செய்ய முடியும் குடியரசுத் தலைவரை. விதி 62 குடியரசுத் தலைவரின் காலியிடத்தை நிரப்புவதற்கு பற்றிய கூறுகிறது. 6 மாதத்திற்குள் நிரப்பப்பட வேண்டும்.